உங்களுக்கு சிம்பிளா சொல்லி தரேன் ஐஜிபிடி எப்படி கண்டுபிடிக்கணும்னு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆர் டூ ஹண்ட்ரட் ஜின்னு போட்டிருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஜி போட்டிருக்கிறது இல்ல ஐஜிபிடினே போட்டிருக்கும். சோ இதெல்லாமே ஐஜிபிடி டெக்னாலஜி. இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஆர் டூ ஹண்ட்ரட் மாஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்க, எம்ஓஎஸ் போட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து மாஸ்பெட். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இந்த மிஷினை தூக்குனீங்கன்னா வெயிட்டே இருக்காதுங்க. ஆனா இந்த மிஷினை தூக்குனீங்கன்னா பயங்கரமான வெயிட் இருக்கும். சோ இதாங்க ஐஜிபிடி டெக்னாலஜி.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
இந்த ஐஜிபிடி டெக்னாலஜில இந்த மதர் போர்டுலயே பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டர்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா காயில், பவர் போர்டு எல்லாமே ஒரே மதர் போர்டுல டோட்டலா கொடுத்துருவாங்க. இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா இத கலட்டிட்டு வேற ஒரு பொருள் அதுல, அதாவது இப்போ டயோடு போகுது இல்ல ஒரு கெப்பாசிட்டர் போகுதுன்னா அதுல ஃபிக்ஸ் பண்றதுக்குள்ள பிராணம் போய் பிராணம் வருது, யாருமே அதை பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அதுவே இந்த மாதிரி மாஸ்பெட் மிஷினை பாருங்களேன், கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இப்ப இந்த மாஸ்பெட் மிஷினை கவனிங்க, மேல இருக்கிறது பவர் போர்டுங்க. இங்க உங்களுக்கு தெரியும், மேல இருக்கிறது ஃபுல்லா பவர் போர்டு, பவர் கண்ட்ரோல். நடுவுல இருக்கிறத பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா மாஸ்பெட்னு வாங்க. கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்த கவனிங்க, கெப்பாசிட்டர்ஸ் இருக்கு பாருங்க. இப்படி தனித்தனி.